எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து 4 ஏக்கர் 19 சென்ட். ரெண்டு சைடு பாதை இருக்குது. இந்த கார் நிற்கிது பாருங்கள், இது வந்து ஒரு தார் ரோடு. இந்த சைடும் தார் ரோடு இருக்குது. அங்கே இந்த தோப்பில் வந்து அதாவது என்னென்னா ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. எப்பயுமே நல்லா செழிப்பமாகவே இருக்கும் இந்த ஏரியா வந்து. ஏன்னா இங்கிட்டு ஃபுல்லாக ஃபால்ஸ் ஏரியா, அதில் எப்பயுமே நல்லா இருக்கும் இந்த இடம் வந்து. ஏரியா வந்து 2 ஏக்கர் 50 சென்டில் வந்து தென்னை மரம் இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரம், நல்லா வருமானம் வருது இந்த மரத்துலேருந்து. மரத்தை பார்த்தா உங்களுக்கு நல்லா வலிமையான மரம், மண்ணும் நல்லா வலிமையான மண் உங்களுக்கு. கொய்யா மரம் வந்து 1 ஏக்கரில் இருக்குது. பேக் சைடில் வந்து 70 சென்டில் வந்து மாமரம் இருக்குது. எல்லாமே வருமானம் வரக்கூடியது தான். இது ஒரு பாதை பாருங்கள். இதை வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க. கல் உண்டி இந்த பாருங்கள், கல் இறக்கியிருக்காங்க பாருங்கள், கல் இறக்கியிருக்காங்க. இந்த 4 ஏக்கர் 19 சென்டுலேயும் வந்து ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க. தோப்பு நமக்கு நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு சைடு நமக்கு தார் ரோடு இருக்கிறனால நமக்கு இடம் நல்லா நம்ம எங்கிட்டாலும் வந்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னா மதுரை டு நத்தம் பைபாஸ் ரோட்டிலேருந்து கோவில்பட்டி ஏரியா, அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது இந்த தோப்புக்கு வரணும்னா. ரெண்டு சைடு தார் ரோடு இருக்குது, நம்ம எந்த சைடு வேணாலும் வந்துக்கலாம். இடம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. டைரக்ட் ஓனர் டு ஓனர் தான் பேசணும். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 55,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 55,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.